இன்றைய மன்னா சங்கீதம் ஐம்பத்தி ஏழு முதல் வசனம். சங்கீதம் ஐம்பத்தி ஏழு முதல் வசனம். எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்கிறது. விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் உம்முடைய செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன். தாவீது பாடின ஒரு சங்கீதம். தாவீது இது ஒரு ஜெப விண்ணப்பமாக பாடுகிறார். எனக்கு இரங்கும், என் ஆத்மா உம்மை அண்டிக் கொள்கிறது, விக்கினங்கள் கடந்து போக மட்டும் உம்முடைய செட்டைகளின் நிழலிலே வந்தடைவேன். ஒரு ஆபத்தான காலத்துல தாவீது கடந்து போகும்போது சொல்லுகிறார், உம்முடைய செட்டைகளின் கீழே வந்தடைவேன், என் ஆத்மா உம்மை அண்டிக் கொள்கிறது. இன்னைக்கு கர்த்தர் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறார். என் செட்டைகளின் கீழே வந்துவிடு, என்னை அண்டிக்கொள், என்னிடத்துல கிட்டவா. உங்களுக்கு கர்த்தருடைய சமூகத்துல ஒரு இடம் உண்டு. கர்த்தருடைய சமூகத்துல உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உண்டு. எந்த ஒரு ஆபத்தும் உங்களை தொடாதபடி காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார். தீங்குக்கு உங்களை விலக்கி காக்க வல்லவராயிருக்கிறார். இயேசுவின் செட்டைகளின் கீழாய் உங்களுக்கு ஒரு இடம் உண்டு. இன்னைக்கு இயேசு இடத்துல வாங்க, கர்த்தர் உங்களுக்கு பாதுகாப்பு தருவார். உங்களுக்கு மனம் இறங்குகிற தேவன். தாவீதின் ஜெபத்துக்கு மனம் இறங்கினார். சவுலின் கையிலும் ஒப்பு கொடுக்கவில்லை, பெலிஸ்தியர் கைகளிலும் ஒப்பு கொடுக்கவில்லை. எத்தனையோ சத்துருக்கள் வந்தார்கள், ஒருவர் கையிலும் தாவீதை ஒப்பு கொடுக்கவில்லை. உங்களையும் சத்ருவின் கையில் ஒப்பு கொடுக்க மாட்டார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, தாவீதுக்கு மனம் இறங்கினவர் உம்முடைய பிள்ளைகளுக்கும் மனம் இறங்குறதுக்காக நன்றி. விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் உம்முடைய செட்டைகளின் நிழலிலே வந்து அடைகிறோம். எங்கள் ஆத்மா உம்மை அண்டிக் கொள்ளுகிறது. எங்களுக்கு மனம் இறங்கும். ஒவ்வொருவருக்கு வேண்டிய பாதுகாப்பை தாரும். அவங்க குடும்ப வாழ்க்கைக்கு பாதுகாப்பை தாரும். அவங்களுடைய திருமண வாழ்வுக்கு பாதுகாப்பை தாரும். அவங்களுடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை தாரும். அவங்களுடைய ஊழியங்களுக்கு பாதுகாப்பை தாரும். அவங்க என்ன கையிட்டு வேலை செய்யறாங்களோ அந்த வேலைக்கு பாதுகாப்பை தாரும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். இயேசுவின் நாமத்துக்குள்ளாக, ரத்தத்துக்குள்ளாக ஒவ்வொரு வாழ்க்கை நான் மறைத்து ஜெபிக்கிறேன். காத்துக்கொள்ளும், வழிநடத்த ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.